வந்துட்டா பாருங்க, பொட்டன்னு கூப்பிட்டோன்னு.
இன்னொன்று இருக்கு பொட்டை.
ஆ ஓடியா ஓடியா ஓடியா, சாப்பிடு ஓடியா.
அது ஓட ஓட ஓடு ஓட.
குடுமா குடுமா.
கருப்பு வா கருப்பு.
ஏ நான் உங்களையெல்லாம் பார்த்து பயப்படுதுமா.
ஏ பொட்டை,
சுத்துது என்ன சுத்தி ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கு.
பொட்டை,
ஏய் பயமுறுத்த ஓடாதீங்கப்பா.
ஏ ஓடாதீங்க, விடுங்க, பிஸ்கட் சாப்பிடு. விடு, அப்பா மட்டும் போகட்டும், விடு, அப்பா மட்டும் போகட்டும்.
வா. ஆ வாங்க, பயப்படுது
ம்
வா கருப்பு.
நம்மள பார்த்து.
ம்
கூப்பிடுங்கப்பா.
அந்த பொட்டை அங்கே இருக்கு வா.
சாப்பிடு சாப்பிடு கருப்பு, கருப்பு
அப்பா கிட்டனா சாப்பிடு. இந்தா. ஆ அப்பா கிட்டன்னு சொன்னோன்னே வாங்குது பாரு, நம்மளை பார்த்தாதே பயப்படுது.
அழகு. ஏய் அழகு குட்டி,
ஆ ஆ அழகுச்சி, நீங்கள் அழகுச்சி. ஏம்மா நீங்கள் ஒரு அழகு குச்சி.
அழகுட்டி,
ஆ அழகு தனியால்
அழகு வாரச குட்டி நாய், வாரச குட்டி நாய்,
இந்த சாப்பிடுதுங்க ரெண்டு பாவம். ஐயோ பசியாக இருக்கும் போல பாவா, பயங்கரமா பாவம்.
வாரச குட்டி நாய் ஓடி வருது.
இன்னும் எங்கே போகிறீங்க?
குட்டி நாய்க்கு.
பொட்டையை கூட்டு வரீங்களா? வேர் is the பொட்டை கொட்டி நாயா? எங்கே போகிறீங்க? பிஸ்கட் போட கிளம்பிட்டாரு.